ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்லீவ் டிசைன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்லீவை எப்படி வந்து மார்க் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி கிளாத்தை ஃபோல்டிங் பண்ணி போட்டுட்டு கீழே வந்து ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்காக விட்டுருக்கேன். நம்ம வந்து லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் அடித்து திருப்புறதுக்காக இந்த ஆஃப் இன்ச் வந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அரை இன்ச் விட்டதுக்கப்புறம் ஸ்லீவோட லென்த் வந்து ஆறரை இன்ச் மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி ரெண்டு சைடும் தள்ளி தள்ளி ஆறரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைன் எடுத்ததுக்கப்புறம் ஸ்லீவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூணு இன்ச் மைனஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கரெக்டாக வந்து மேலே ஆறரை இன்ச் மார்க் பண்ணதுலேருந்து மூணு இன்ச் வந்து இந்த மாதிரி உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக அந்த மூணு இன்ச்சுக்கு நேராக மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஆம்ஹோலோட லென்த்து நான் ஆறே முக்கால் இன்ச் மார்க் பண்ணுறேன். கரெக்டாக மேலே ஆறரை இன்ச் லென்த்துலேருந்து இந்த மாதிரி மூணு இன்ச் கிட்ட இந்த மாதிரி ஆறே முக்காலில் வைங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் பாட்டமோட வித்து பார்த்திங்க அப்படின்னா நாலரை இன்ச் வந்து நான் வைக்கிறேன். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் நம்ம ஒன்றரை இன்ச் தையலுக்காக விடுவோம் இல்லையா, அந்த ஒன்றரை இன்ச்சு அந்த மாதிரி நாலரை இன்ச்சுக்கு அடுத்தாப்புல ஒன்றரை இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி அதுலேருந்து நம்ம கர்வ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி அழகாக கர்வாக வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கு பிறகு நம்ம வந்து தையலுக்காக வந்து சைடில் வந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த லைனை வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. அப்படியே அந்த லைன் மேலே நம்ம கட் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்லீவோட சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ரெடி அளவுக்கு நேராக இந்த மாதிரி ஒரு சின்ன அர்க்காத் பண்ணி விட்டுக்கோங்க. பாட்டம்லையும் நம்ம வந்து ஆம்கோலோட லென்த் மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, அதையும் சென்டரையும் இந்த மாதிரி சின்ன அர்க்காத் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லீவை ரெண்டாக விரித்து போட்டுட்டு ஒரு சைடு ஒரு அரை இன்ச் மட்டும் அந்த சென்டர்லேருந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அந்த கிளாத்தை அப்படியே அந்த அரை இன்ச் கிட்ட நேராக வச்சு இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஒரு கர்வ் க்ரியேட் ஆகும். அந்த லைன் அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அதை நம்ம கட் பண்ணிடணும். இது வந்து நம்ம சைடில் கைக்குழி குடஞ்சி விட்டோம் இல்லையா, அதுக்காக அந்த லைனை வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணதுக்கப்புறம் அந்த சைடு நம்ம எந்த சைடு வந்து கட் பண்ணமோ அந்த சைடு ஒரு இன்ட்டு மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது எந்த சைடு வெட்டியிருக்கோம்னு நமக்கு கிளியராக தெரியும். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் மெயின் கிளாத் எடுத்துகிட்டு மெயின் கிளாத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை போட்டுக்கோங்க. மெயின் கிளாத் வந்து நல்ல பக்கம் வந்து மேலே இருக்கிற மாதிரி போட்டுட்டு அதை சுற்றி வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேப் ஒரு வந்து மெயின் கிளாத் இருக்கிற மாதிரி போட்டுட்டு கட் பண்ணிவிட்டு இப்போ அரை இன்ச் தையலுக்காக விட்டோம் இல்லையா, அந்த லைன் மேலே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அந்த லைனிங் கிளாத்தை அப்படியே வந்து ஆப்போசிட்டில் திருப்பி விட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கரெக்டாக அந்த லைனிங் கிளாத்தோட எட்ஜில் வந்து நம்ம தையல் போடணும். இந்த மாதிரி தையல் போடும்போது நமக்கு வந்து கிளாத் வந்து உள்பக்கமாக மடக்கி விடும்போது நல்லா ஈஸியாக வந்து நமக்கு மடங்கும். இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறம் லைனிங் கிளாத்தை அப்படியே கீழே திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு இப்போ ஒரு படிமான தையல் கொடுத்துக்கலாம். நல்லா வந்து மெயின் கிளாத்தை தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட் தள்ளி படிமான தையல் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொடுக்குறப்ப நமக்கு ஸ்லீவ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்டிஃபாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் சுற்றி வந்து நம்ம தையல் கொடுத்துக்கலாம். லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் விலகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி சுற்றி லைனிங் கிளாத்தோட எட்ஜில் வந்து நம்ம இந்த மாதிரி சுற்றி தையல் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி எப்பயுமே நீங்கள் ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து லைனிங் கிளாத்தை சுற்றி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணி விட்டுருங்க. மெயின் கிளாத் வந்து நமக்கு கொஞ்சம் வந்து மே லைனிங் கிளாத்தை விட ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் வந்து கால் இன்ச் தள்ளி இருந்தாலே போதும். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சென்டருக்கு நேராக பார்த்து நல்லா வந்து நோட் பண்ணி மார்க் பண்ணி அர்க்காத் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது எது சென்டரில் இருக்குது நமக்கு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம டிசைன் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கிளாத் எடுத்துக்கலாம். இந்த கிளாத் பார்த்திங்க அப்படின்னா எட்டு இன்ச்சு சேமாக நான் எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு சைடும் ஈவனாக எட்டு இன்ச் எட்டு இன்ச் எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு சமமாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சேம் வந்து இன்னொரு கிளாத்தும் நம்ம வந்து ஏழு இன்ச் லென்த்தில் ஏழு இன்ச் அகலத்தில் ஈவனாக எடுத்துட்டோம். இந்த மாதிரி ஆறு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு நாலு கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு சைஸ் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஈவனாக எடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம எட்டு இன்ச் கிளாத் எடுத்தோம் இல்லையா, பெரிய சைஸாக பார்த்து எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கிராஸாக ஒரு ஃபோல்டிங் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு சைடு ஃபோல்டிங் பண்ணுங்கள். இந்த மாதிரி நமக்கு ஒரு முக்கோண ஷேப்பில் ஃபோல்டிங் பண்ணிட்டு ஒரு கால் இன்ச் தள்ளி வந்து நம்ம வந்து தையல் போட்டு வரலாம். நம்ம ஃபோல்டிங் பண்ணியிருக்கதை கரெக்டாக வந்து கால் இன்ச்சில் தையல் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு கிளாத் எடுத்து சேம் அதே மாதிரி வந்து நாலு டைம் வந்து கிராஸாக ஃபோல்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி நாலு டைம் கிராஸாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி கால் இன்ச்சில் கேப்பில் வந்து தையல் போட்டுவாங்க. நம்ம எப்பயுமே ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது நம்ம வந்து அந்த ஃபோல்டிங்கில் கரெக்டாக தான் ஸ்டிச் பண்ணுறோமான்னு செக் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சைடு வந்து தையல் வந்து நமக்கு விழுந்திருக்கும், இன்னொரு சைடு பார்த்திங்க அப்படின்னா கிளாத் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் ரெண்டு சைடுமே ஈவனாக வச்சுட்டு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நாலு கிளாத்தையுமே நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோம் இல்லையா பெரிய சைஸ் கிளாத்து, அந்த கிளாத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு இன்ச் வந்து கேப் தள்ளி தள்ளி இந்த மாதிரி நாலு கிளாத்தையும் ஈவனாக வச்சுக்கோங்க. அந்த சென்டர் ரெண்டும் நமக்கு சமமாக இருக்கணும். கரெக்டாக அந்த சென்டருக்கு நேராக வந்து ஒரு தையல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சுட்டு கரெக்டாக அந்த சென்டரை பா நோக்கி இந்த மாதிரி ஃபுல்லாக தையல் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளோட ஸ்லீவை எடுத்துகிட்டு இப்போ நம்ம மா டிசைன் பண்ணோம் இல்லையா அந்த கிளாத்தோட சென்டர் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவோட சென்டரையும் அந்த கிளாத்தோட சென்டரையும் இந்த மாதிரி ஈவனாக வச்சுட்டு கரெக்டாக அந்த சைடை வந்து நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கரெக்டாக அந்த கிளாத்தை வச்சு அந்த கால் இன்ச் நம்ம தையல் கொடுத்துருப்போம் இல்லையா அந்த கால் இன்ச்லேயே அழகாக ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரெக்டாக அந்த ஸ்லீவுக்கு ஈவனாக அந்த கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி வந்து ஸ்லீவோட வந்து இதை அட்டாச் பண்ணுறதுக்காக இன்னும் ஒரு தையல் கொடுத்துக்கோங்க. இன்னுமே நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும். இந்த மாதிரி கரெக்டாக சென்டர் பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீடில் எடுத்துகிட்டு நீடில் த்ரெட்டை கோர்த்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு பீடு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா உங்களுக்கு பெரிய சைஸ் பீடு வேணும் அப்படின்னா பெரிய சைஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பீடை வந்து கோர்த்துட்டு கரெக்டாக அந்த பாயிண்ட் நமக்கு அந்த முக்கோண ஷேப் வருது இல்லையா அந்த இடத்த ஃபுல்லாக நம்ம அழகாக பீடு வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக பீடு வச்சு கவர் பண்ணதுக்கப்புறம் ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக நமக்கு இந்த ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரீசெண்ட் டேஸில் ட்ரெண்டிங்கில் இருந்த ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.